வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தினுடைய எந்த ஒரு வகையாக இருந்தாலும் நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் வாழைப்பழத்தை சாப்பிடும்போது நமக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்கப்பெறும். வாழைப்பழத்தில் potassium, vitamin A, magnesium, tryptophan, vitamin B six, இரும்புச்சத்து, ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால பல ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களால் வாழைப்பழம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற எல்லா அப்டேட்ஸ்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ளே வந்து கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள் அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் வாழைப்பழம் சாப்பிடுவதால் நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செயல்பட ஆரம்பிப்போம். உற்சாகம் நமக்கு நிறைந்திருக்கும். வாழைப்பழங்களை சாப்பிடும்போது மூளை எப்போதுமே விழிப்புடன் இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் குழந்தைகளில் ஆரம்பித்து தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு பழத்தை சாப்பிட்டு செல்வது அவர்களுடைய மூளையினுடைய செயல்திறனை அதிகப்படுத்தி சிறப்பாக தேர்வுகளை எழுதுவதற்கு உதவிகரமாக இருக்கும். எதையும் ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி, எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறனெல்லாம் பெற்று நம்ம ஒரு ஃபாஸ்ட் லேடராக சிந்தித்து செயல்படுவதற்கு, மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கெல்லாம் வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உதவிகரமாக அது இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. தினமும் காலை மற்றும் மதிய வேளை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை வந்து சாப்பிட்டு சிறிது நேரம் கழித்து உணவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையெல்லாம் விரைவில் வந்து வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் நமக்கு மலம் இறுகி போவதை வந்து வாழைப்பழம் தடுக்கும். எனவே ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான ம மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று வலி, வயிற்று பொருமல் என செரிமானம் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு வாழைப்பழம் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து போதை நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை பயன்படுத்தலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. அதில் சிலர் அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுறாங்க. போதையை வந்து நம்ம தெளிவடைய செய்வதற்கு நம்ம ஒரு வாழைப்பழத்தை வந்து சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை அடித்து அதை வந்து போதை தலைக்கேறவருக்கு கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளையுமே அது மறுபடியும் மீண்டும் செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம இப்போ போதை பழக்கம் வந்து உங்களுக்கு இருக்குது, அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கும் நீங்கள் வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ தப்பி தவறி வந்து திடீர்னு யாராவது இந்த மாதிரி போதை அதிகமாக அவங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ வந்து நம்ம போதை, நம்ம மது பழக்கம் நமக்கு இருக்கிறதே தவறு தான். ஸோ அதை வந்து யாரும் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது.
ஒருவேளை அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வாழைப்பழத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். ஸோ அதுக்கு நீங்கள் சிறிது கெட்டி தயிரோட சிறிது தேன் கலந்து வாழைப்பழத்தை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து எடுத்துக்கொள்ளும் போது போதை வந்து சீக்கிரமாக குறைய ஆரம்பிச்சிடும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளையும் மீண்டும் செயல்பட வைச்சிரும். அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு விட்டு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா. ஸோ காலை உணவுகளை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணிட்டு மதியமாக நம்ம சாப்பிட போகிறது, அதிக காரசார உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றது, ஸோ அதுக்கப்புறம் வந்து பசி எடுக்கும் போது உணவுகளை சாப்பிடாமல் இருக்கிறது, இது போல் வந்து உணவு கட்டுப்பாடே இல்லாமல் நம்ம வந்து எந்த ஒரு உணவுகளையும் சாப்பிட்றது, அப்புறம் பசி எடுக்கும் போது சாப்பிடாமல் போகிறதெல்லாம் நமக்கு முக்கியமாக அல்சர் ஏற்படும். முக்கியமாக வந்து காலை உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி நம்ம ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவுகளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அல்சர் என்று சொல்லக்கூடிய அந்த குடல் புண்கள் வந்து நமக்கு விரைவில் விரைந்து வந்து குணமாக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகளையுமே வாழைப்பழம் சீராக்கும். குடல் புண்களில் நமக்கு வந்து சீ நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி தந்துடும். ஸோ நமக்கு புண்களும் இருக்காது. இதுக்கப்புறம் நம்ம குடல்களும் வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கி போவதற்கு நம்மளுடைய உணவுகளில் வாழைப்பழத்தை வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். ஸோ அப்போ இறுக்கமாக நரம்புகள் வந்து ஆகாது. இதனால் ரத்த நாளங்கள் வந்து நமக்கு தளர்வான அளவில் தான் இருக்கும். ஸோ ரத்த நாளங்கள் வந்து மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்புகளுமே படிஞ்சிருக்காது. இதனால் இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாக இருக்குது. ஸோ பிபி எல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பொட்டாசியம் சத்து வாழைப்பழத்திலிருந்து உதவிகரமாக இருக்கும். ரத்த அழுத்தத்தை சீரான அளவில் வைத்துக்கொண்டு இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் உதவிகரமாக இருக்குது. ஸோ இதன் மூலமாக இதயத்தில் ஏற்படக்கூடிய மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வந்து வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். ஸோ இதயம் சார்ந்த பிரச்சனை, பிபி ப்ராப்ளம் என எதுவுமே இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைச்சி கூட நலமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். வயிற்றுப்போக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படுது. இந்த வயிற்றுப்போக்கால் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு வந்து உண்டாகும். வாழைப்பழத்தை வந்து சாப்பிட்டு பின்பு ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்த நீரை அருந்தும் போது வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் நம்ம பெறுவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். வயிற்றுப்போக்கும் நமக்கு நின்று போயிடும். ஸோ அதுக்கு நம்ம வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வாழைப்பழத்தை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்றதுக்காக அளவுக்கு அதிகமாக வந்து அந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ உங்களுடைய உடலில் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு உப்புகளினுடைய இழப்பு அப்படி இருக்குது அப்படின்னா வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து எடுத்துக்கும் பொழுது வயிற்றுப்போக்கும் உங்களுக்கு சரியாயிடும். வயிற்றுப்போக்கால் இதுக்கு முன்னாடி உங்களுடைய உடல் இழந்த அத்தனை சத்துக்களுமே இது வந்து வீட்டு தந்துடும் வாழைப்பழம்.
கண்கள் ஒளி பெறுவதற்கு, கண் பார்வை கூர்மையாக இருப்பதற்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் கண்களும் ஒன்று. கண்கள் நலமாக இருக்க வேண்டியது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். கண்கள் நலமாக தெரிஞ்சால் தான் நம்ம எந்த ஒரு செ வேலையை செய்கிறதுக்கும் போகிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வருவதற்கு, படிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கண் பார்வை நலமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படிப்பட்ட கண் பார்வை நலமாக வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் ஏ என்று சொல்லக்கூடிய ஊட்டச்சத்து வாழைப்பழத்தில் இருக்குது. இது நம் கண்களில் ஏற்படக்கூடிய கண்புரையை தடுக்குது. மேலும் விழிப்படலம் சேதமடைவது, கருவிழி சேதமடைவதால் தடுக்கப்பட்டு விழிப்படலம் கருவிழியெல்லாம் அது அது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து இந்த விட்டமின் ஏ சத்து உதவிகரமாக இருக்கும். ஸோ வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கான ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். புகை பழக்கம் நமக்கு இருக்குது அப்படின்னா அதை விட்டு ஒழிப்பதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. புகைப்பிடிக்கும் பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு ஒரு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய உணர்வை கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிப்பதால் உடலில் தங்கி இருக்கக்கூடிய நிக்கோடின் நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மெக்னீசியம் சத்துக்கள் நீக்கிடும். ஸோ அப்போ அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் புகைப்பிடிக்கக்கூடிய எண்ணம் தோன்றும் போது வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வரவே வராது. மறுபடியும் நீங்கள் புகைப்பிடிக்கணும்னு உங்களுடைய எண்ணமே உங்களுக்கு இருக்காது. மனம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து போவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல்நலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் வந்து ஏற்படும். மேலும் மனதில் ஒரு விதமான பதட்டமான ஒரு சூழ்நிலையும் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களா வாழைப்பழங்களை அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து நமக்கு இருக்கக்கூடிய இந்த நரம்புகள் சார்ந்த பிரச்சனையான மன அழுத்தத்தை பிரச்சனையை வந்து நம்ம க்யூர் பண்ணிவிடும். ஸோ ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து ரிலீஃப் அடைஞ்சிருவோம். அதுக்கு நம்ம வாழைப்பழங்களை சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.